அப்படி போடுன்னு சொல்லிட்டு நேற்று விராட் கோலி 49வது சதத்தை அடைச்சிருக்காரு.
எஸ், அதே
சச்சின் டெண்டுல்கருடைய சதத்தை சமன் பண்ணியிருக்காரு.
கரெக்டு. அதே மாதிரி அப்படி போடு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஆளுநர்கள் தலையிலையும் ஒரு கொட்டை வந்து போட்டிருக்கு. இன்னும் யார் யாரு என்னென்ன வாங்கினாங்க அப்படிங்கிறதெல்லாம் பத்தி இன்னைக்கு ஷோல போய் பார்த்துருவோம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வெங்கடேஷ்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஒரே கொண்டாட்டமாக தான் இருந்தது.
ஆமா.
நேற்று வேர்ல்டு கப் கிரிக்கெட்ல இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் மேட்ச். இந்தியா வந்து வழக்கம் போல 300 ரன்களுக்கு மேல அடிச்சிருக்காங்க. அது என்னன்னே தெரியல, வழக்கம் போல 300 ரனுக்கு மேலே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, பயங்கர ஃபார்ம்ல இருக்கு.
நல்ல ஃபார்ம் போல இருக்கு இந்திய அணி.
விராட் கோலி வேற வந்து செஞ்சுரி போட்டிருக்காரு.
அதுலதான் ம்
49வது செஞ்சுரி ஒன் டே இன்டர்நேஷனல்ல. அதே வந்து சச்சினுடைய சாதனையை வந்து சமன்படுத்திட்டாரு.
ம்
இதுக்கப்புறம் இன்னொரு செஞ்சுரி அடிச்சாருன்னா உலகிலேயே அதிக செஞ்சுரிகள் ஒரு நாள் போட்டிகள் அடிச்ச வீரர் அப்படின்ற பெருமை வந்து கோலிக்கு கிடைக்கும்.
ம்
அதுக்காக வெயிட் பண்ணிருக்காங்க.
நிச்சயம் கிடைச்சிரும் ப்ரோ. இந்த தொடர் முடியறதுக்குள்ளே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்கு.
கண்டிப்பா. ம்
அதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுல ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னே கொண்டாட்டமா தான் மாறிக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ்.
ம்
தமிழ்நாடு அரசு முன்னெடுக்கிற ஒரு நிகழ்ச்சி சென்னையில ஆரம்பிச்சது, அப்படியே எல்லா ஊர்களுக்கும் போய்கிட்டு இருக்கு.
ம் ஆமா,
மதுரையில கூட வந்து ஆரம்பிச்சப்போ உடனே கேன்சல்லாம் பண்ணியிருந்தாங்க.
கேன்சல் ஆச்சு. அவ்வளோ கூட்டம்.
ஆமா, அப்புறம் கோயம்புத்தூர்ல நடந்தது, திருச்சியில நடந்தது, பல்வேறு இடங்கள்ல வந்து நடந்திருக்கு.
ம் ஆமா.
இப்ப ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸை பத்தி ஒருத்தர் பேச அது சர்ச்சையா வெடிச்சிருக்கு சமூக வலைதளத்துல. யாருன்னா ரஞ்சித் அப்படிங்கிற நடிகர். இந்த பாண்டவர் பூமியில வில்லனா வருவார்ல, தங்கச்சியை வெட்ட போவார்ல, அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள்ன்ட்டு ஒரு சாஃப்டா இருக்கும் அவருடைய நேச்சர்.
ம் ஆமா ஆமா, கரெக்டு. ம்
ஆனா உள்ளுக்குள்ள வில்லனா இருப்பாங்க. பட் இவர் நிஜத்திலையும் வில்லனா மாறி இருக்காருன்னு சொல்லிட்டு சமூக வலைதளம்லாம் திட்டி குவிச்சிட்டு இருக்காங்க. அது காரணம் என்னன்னா ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸை பத்தி அவர் சொன்ன சில கருத்துக்கள் தான்.
ம்
யாரோ யார் கூடயும் ஆடிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கெல்லாம் பெட்ரோல் எப்படி சம்மதிக்கிறாங்கன்னே தெரியவே கிடையாது, எனக்கு மட்டும் அதிகாரம் வந்துச்சுன்னு எல்லாத்தையும் பிடிச்சி ஜெயில போட்டுருவேன், ஆயுள் தண்டனை கொடுத்துருவேன்லாம் சொல்றாரு.
ம் ம்
டான்ஸ் ஆடுறதுக்கு ஆயுள் தண்டனை கொடுப்பாரா?
அதான் எல்லாம் குடும்பமா போய் ஜாலியா நாங்க வந்து ஒரு நாள் வீக்கெண்டை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப குடும்பமா அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவர் கண்ணுக்கு மட்டும் அது எப்படி தப்பா தெரியுதுன்னு தெரியல. அவர் படத்துல இருந்த மாதிரியே வந்து கலாச்சார காவலரா தான் நேர்லயும் இருக்காரு போல இருக்கு நிஜத்துலயும்.
ஆமா, நம்ம நாட்டோடைய அந்த கலையே எவ்வளவு இருக்கு, அதெல்லாம் எடுத்து பண்ணாம வந்து பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம் ம்
அதுவே சினிமா பாட்டு தான், இவரே சினிமாக்காரர் தான்.
இவரே ஆமா, இவரே சினிமால எவ்வளவு ஹீரோயினோட நடிச்சிருப்பாரு. அப்ப அவங்களெல்லாம் இவரு அவங்கள பத்தில என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பாரு மனசுக்குள்ள அப்படிங்கறதெல்லாம் வந்து பல கேள்விகளா வெளியே வருது.
சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க கருத்துரை பகுதியில சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
கண்டிப்பா.
ஏன்னா ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ் பெரிய விவாதம் ஆயிருக்கு சோசியல் மீடியால.
ம்
திமுகவுக்கு எல்லா பக்கங்கள்ல இருந்தும் அம்புகள் வந்து பாய ஆரம்பிச்சிருக்கு. என்னென்ன அம்புன்னு பாக்குறதுக்கு முன்னாடி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு வைரஸ் காய்ச்சல் வந்திருக்கு. அதனால மருத்துவர்கள் ஓய்வுல இருக்க சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அவர் வந்து ஓய்வுல தான் இருக்காரு. ஓய்வுல இருந்தா கூட வீட்டுக்கே வர வச்சு சில கோப்புக்கெல்லாம் கையெழுத்து போட்டு அனுப்புறதாகவும் தகவல்லாம் வந்திருக்கு.
ம்.
அதெல்லாம் தாண்டி நேத்து வந்து திருவள்ளூர்ல அந்த வாக்குச்சாவடி பொறுப்பாளர்களுக்கு அந்த பயிற்சி வந்து கொடுக்குறாங்கல்ல, அதோடைய முகாம் வந்து நேத்து திருவள்ளூர்ல நடந்திருக்கு.
ஆமா.
இதுக்கு முன்னாடி திருச்சியில தான் ஆரம்பிச்சிருந்தாங்க.
ம்.
பிரம்மாண்டமா நடந்து நிறைய பேருக்கு கரிசோறு எல்லாம் போட்டு அது சர்ச்சையானதுக்கு பிறகு அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணாங்க.
கம்மி பண்ணாங்க. ம்.
அப்புறம் சவுத்துல நடந்தது. இப்போ வந்து நேத்து திருவள்ளூர்ல நடந்திருக்கு. முதலமைச்சர் வர முடியாத காரணத்தினால அவருடைய உரையை உதயநிதி தான் வாசிச்சாரு. அதுக்கு முன்னாடி அவரே வந்து பேசுறாரு வீடியோ கான்ஃபரன்ஸ்ல அங்கிருந்து திமுக காரங்கிட்ட.
ஓஹோ! ம். ம்.
சிஎம் என்ன சொல்றாரு, ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, மருத்துவ நீ ஓய்வு இருக்க சொல்றாங்க, நிறைய பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால என்னுடைய உரைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி பேசுவார் அப்படின்னு சொல்றாரு அவரு.
ம். ம்.
விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தா கூட ஸ்டாலினுக்கு யாரு உதயநிதி மகன்.
மகன்.
திருவள்ளூர்ல எவ்வளோ அமைச்சர்கள் இருக்காங்க, அங்க பொறுப்பு அமைச்சர்கள் இருக்காங்க, முன்னோடிகள் இருக்காங்க நீங்க சொல்ற மாதிரி.
கட்சியில எவ்வளவு முன்னோடிகள் இருக்காங்க. ம்.
ஆனா முதலமைச்சர் யாரை சூஸ் பண்றாரு? மகனை சூஸ் பண்றாரு. அதான் எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, மன்னராட்சி நடந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரியே தானே இருக்கு, அதுக்கு இதான உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட பிடிச்சி பேசுறாங்க பாஜக அதிமுக இருந்து.
ம். ஆ. ஆ. முதலமைச்சர் எப்பெல்லாம் வந்து அந்த வெளிச்சத்துல இல்லையோ அப்போ ஃபுல்லா உதயநிதி அந்த இடத்துல வந்து நிலைநிறுத்தப்படுறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் எழுந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு வரும்போது அந்த சனாதன வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்கு தொடர்பா இன்னைக்கு வேற ஒரு வழக்குல வந்த விசாரணையில நீதிபதி ஜெயச்சந்திரன் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
ம்.
அமைச்சர் சேகர்பாபுவும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் சனாதன ஒழிப்பு மாநாடுல பங்கேற்றது தவறு. அவர் பங்கேற்க போய் தான் வந்து இப்ப திராவிட ஒழிப்பு மாநாடு ஒண்ணு நடத்துறதுக்காக மனு கேட்டு வந்திருக்காங்க, எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு. இந்த பிரச்சனைலாம் எதுக்கு? இந்த சாதி மதம் கொள்கை இந்த பிளவெல்லாம் ஏற்படாதவாறு அதிகாரத்துல இருக்கவங்க பேசணும்.
ம். ம்.
நீங்க வேணா ஏன் இந்த மது மற்ற போதைப் பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை தடுக்கிறத பத்தி வெளியே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து கருத்து சொல்லியிருக்காரு.
ஐயா, மதுவை பத்தி நாங்க பேச மாட்டோங்க, அதை வச்சுதான் இங்க அரசாங்கமே ஓடிக்கிட்டு இருக்கு.
அதானே.
ஏன்னா இங்க வந்து எல்லா பக்கமும் உதயநிதி ஸ்டாலின் இந்த கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சிருந்தார்ல, நீட் ஒழிப்பு அப்படிங்கிறத பத்தி, நீட் விலக்கு அதுவே எங்கள் இலக்கு அப்படின்லாம் போட்டு அடிச்சிருக்காங்க.
ம். ம். ஆமா.
ஆக்சுவலி எது தமிழ்நாட்டு இலக்கா இருக்கணும்? முதல் இலக்கு மதுதான்.
ம்.
மது ஒழிப்பு தமிழ்நாட்டின் இலக்கு, அது நம்ம இலக்குன்னா புரிஞ்சுக்க முடியும்.
ஆமா.
அவ்வளோ பேர் ப்ரோ. நேற்று கூட நம்ம ஷோட ஆடியன்ஸ் அது அவுட் ஆஃப் the டாபிக்கே தான் பேசுறேன்.
ம்.
ஒரு கிராமத்துல இருந்து ஃபோன் பண்றாங்க, 39 வயசு 35 வயசுல இருக்கலாம் இறந்துகிட்டு இருக்காங்களா கிராமத்துல.
ம்.
நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, சென்னை கிராமத்துல எல்லாம் அவ்வளவு பேர் வந்து டாஸ்மாக்ல குடிச்சு செத்து போயிட்டு இருக்காங்க, அரசாங்கம் கவனிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க.
ம்.
அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
ம். அதுதான். ஆனா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க என்ன கருத்து வேணா சொல்லுங்க, நீதிபதியாவே இருந்தாலும் சரி, நான் பேசுனது கரெக்டு தான், என் கொள்கையை தான் நான் பேசியிருக்கேன்.
ம். ம். ம்.
அதாவது இப்ப அமைச்சர் பதவி இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், கட்சி பதவி இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், ஆனா முதல்ல மனுஷனா இருக்கணும், நான் மனுஷன், அதனால வந்து அதை நான் அப்படி பேசுறேன் அப்படின்ற மாதிரி உதயநிதி தன்னுடைய கருத்தை பதிவு பண்றாரு.
ம். ம். கருத்தை பதிவு பண்றது ஓகே, அமைச்சர் பதவி இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும் புரிஞ்சுக்க முடியுது, ஆட்சி பதவி அமைச்சரா இருக்க முடியாது.
ம். ஆமா,
ஆனா கட்சி பதவி இன்னைக்கு வரும் நாளைக்கு போகுங்கிறதெல்லாம் ஏத்துக்க முடியுமா?
அதாவது இன்னைக்கு சின்னதா வரும் நாளைக்கு பெருசா வருங்க, போயிட்டு அதை சொல்ல வர்றாரு அவரு.
நியாயம் வேணாமா?
ஆ.
சரி, இன்னொரு பக்கம் வேணா பொன்முடி வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 2000ல போடப்பட்ட அந்த சொத்து குவிப்பு வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்டார்.
ம்.
அது எப்படி இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே சொத்து குவிப்பு வழக்குல இருந்தா விலகுறாங்கன்னு சொல்லிட்டு ஆனந்த் வெங்கடேஷ் உயர்நீதிமன்ற நீதிபதி தாமாக முன் வந்து சூமோட்டோவாக அந்த வழக்கு போட்டிருந்தாரு.
கரெக்டு.
அது எப்படி நீங்க அந்த வழக்கெல்லாம் வந்து போடலாம் அப்படின்னு விசாரிக்க சொல்லிட்டு பொன்முடி என்ன பண்ணாரு, உச்ச நீதிமன்றத்துக்கே போனாரு.
ம்.
உச்ச நீதிமன்றத்துல நமக்கு சாதகமான தீர்ப்பு வரும், நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷுக்கு நிச்சயம் வந்து திட்டு கிடைக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க உடன்பிறப்புகள்.
ஆ.
இப்போ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நீதிபதிகள்லாம் இருக்கிறதுக்கு நம்ம கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டு கடவுளுக்கே நன்றி சொல்லியிருக்காரு.
ம். ஆ. ஐயோ, என் ஆசையில மண்ணள்ளி போட்டாருன்னு பொன்முடி ஃபீல் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இப்ப என்னன்னா அதே வழக்கை வந்து ஆனந்த் வெங்கடேஷ் விசாரிக்க போறாரு, இல்ல வேற பெஞ்சுக்கு மாற போதான்னு தெரியல.
ஆ. ம். ஆனா விசாரணை உறுதி.
விசாரணை உறுதி, விசாரிச்சாலே தெரிஞ்சிரும்ல இவங்க எங்கெங்க வண்டவாளம் தண்டவாளம்லாம் பண்ணிருக்காங்கன்ட்டு.
ம். ஆ. சரி, நீங்க தவறு செய்யலாம் விசாரிச்சுட்டு போட்டுன்னு விடலாம்ல, ஏன் விட மாட்டாரு?
ஆமா, பயம்தான்.
அதுதான்.
இன்னொரு பக்கம் ப்ரோ, இந்த ஆளுநர் இருக்காங்கல்ல, தமிழ்நாடு ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எப்போதும் முட்டல் முதல் போக்கு தான்.
ம்.
அது வந்து RN Ravi இருக்கிறப்பையும் சரி, பன்வாரிலால் புரோஹித் முன்னாடி ஒருத்தர் இருந்தார் அவரும் சரி.
ஆமா. ம்.
பன்வாரிலால் புரோஹித் தமிழ்நாட்டில இருந்து பஞ்சாபுக்கு போனாரு.
ம்.
அங்க போய் அந்த மாநில அரசுக்கும் அவருக்கும் முட்டல் முதல் போக்கு தான் இருந்திருக்கு. அந்த மாநில அரசு என்ன பண்ணாங்க, உச்ச நீதிமன்றத்துல மனு போட்டாங்க, நாங்க வந்து சட்ட மசோதாவெல்லாம் நிறைவேற்றி அனுப்புறோம், இவர் பாட்டு உட்காந்துக்கிறாரு கோப்புகளை வச்சு கையெழுத்தே போட மாட்டேங்கிறாரு.
ம். ம். ஆமா, தமிழ்நாடு அரசு இப்படி ஒண்ணு போட்டிருக்குல.
ஆமா, தமிழ்நாடு போட்டிருக்கு, கேரளா போட்டிருக்காங்க, தெலுங்கானா வந்து போட்டிருக்காங்க.
ம். ம்.
பிஜேபி ஆளாத மாநிலங்களை பல மாநிலங்கள்ல இருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கு.
ஆ.
அதுல ஒரு வழக்கு தான் வந்து பன்வாரிலால் புரோஹித் வழக்கு.
ம்.
அதை விசாரிச்ச உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் கிடையாது, இது வந்து பல மாநிலங்கள் என்ன பண்றாங்க கிட்ட வராங்க, நாங்க சொன்னோடனே வந்து மசோதாக்கள் நீங்க வந்து கையெழுத்து போடுறீங்க, நீங்களே அதெல்லாம் பண்ணணுமான்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க ஆளுநருக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி.
ஆ. ம். ம். அப்பப்ப மறந்துடுறீங்க, கொட்டி கொட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டி இருக்காரு.
நல்லா ஒரு போடு போட்டிருக்காரு அவரு.
ம். ம். அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப நம்ம ஆளுநருக்கு இங்க 2 வழக்கு வேற போட்டிருக்காங்க. ஐயோ நம்ம வழக்கு வேற இருக்கு, இன்னைக்கு தமிழ்நாடு அரசு வேற சீக்கிரம் விசாரிக்கணும்னு வேற சொல்லிருக்காங்க அந்த வழக்குல.
ம். ஆ. இதுல வந்து தெலுங்கானா கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களே வந்து சுட்டி காட்டி வந்து சந்தோஷ் பேசியிருக்காரு. இப்படிதான் வந்து ஏற்கனவே ஒரு வழக்கு வந்துச்சு, தெலுங்கானாவுடைய கவர்னர் அதுக்கப்புறமா போய் உடனே உடனே வந்து அப்ரூவல் கொடுத்தாங்க, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்ற மாதிரி அவங்க டீல் பண்ணியிருக்காங்க.
ஆமா, இன்னொரு வழக்கு பிரதர், அதே திமுக தான்.
ம். ம். ம்.
10வது முறையாக நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கு. இலாகா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜெயில தான் இருக்காரு அவரு.
செந்தில் பாலாஜி. அதுதான் இலாக்கா இல்லாத அமைச்சர் அண்டர்லைன் பண்ணி சொல்றீங்களா?
அவங்க தான் வச்சிருக்காங்க.
ஆ.
ஒரு நல்ல அரசாங்கம் வந்தா என்ன பண்ணும்?
ம்.
உங்க மேல குற்றச்சாட்டு இருக்கு, அது இவங்க ஆட்சியில பண்ணது கூட கிடையாது, பக்கத்து ஆட்சியில இத்தனை எதிர்கட்சியா இருந்தப்போ ஒரு அமைச்சரா இருந்தப்போ பண்ண குற்றச்சாட்டு அது.
கிடையாது. ம். அத பத்தி இவங்களே பேசியிருக்காங்க.
அதான் இது ஸ்டாலினே பேசியிருக்காரு, உதயநிதியே பேசியிருக்காரு.
ஆமா.
இப்ப அந்த வழக்குல பிடிச்சி உள்ள தூக்கி போட்டா நாங்க அமைச்சரா தான் வச்சிருப்போம் அடம் பிடிக்கிறது எந்த வகையில நியாயமா இருக்கும்?
அதான்.
அதான் இலாக்கா இல்லாத அமைச்சர் அழுத்தி தான் சொல்ல வேண்டியது இருக்கு.
ம். அதுக்கான சம்பளங்கள் என்ன, எவ்வளவு பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அவருக்கு மட்டும் இல்ல ப்ரோ, அமைச்சருக்கு வந்து 3 பி இருக்காங்க, 3 பிஏக்கும் வந்து கவர்மெண்ட் சம்பளம் வந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
அதை தாண்டி எவ்வளவு அலவன்ஸ் எல்லாம் இருக்கு அமைச்சரா இருக்கவங்களுக்கு.
இருக்கு. அதானே.
இப்ப அவரு ஜெயில இருக்காரு, ஓகே, மத்த எல்லாருக்கும் சம்பளம் போய்கிட்டு இருக்கும்.
ம்.
யாரோட காசு? எல்லாம் நம்ம வரி காசு தானே.
இல்ல, அது ஏதாவது அமைச்சரா இருந்தா வந்து ஏதாவது கொஞ்சம் சட்டத்துல இருந்து ஏதாவது காப்பாத்தலாம் நினைக்கிறாங்கன்னு தெரியல. அங்க டெல்லியில வந்து முதலமைச்சருக்கே ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இங்க அமைச்சர்லாம் ஏமாத்துறோம் அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இந்த ஆளுநர் பஞ்சாயத்து வரும்போது தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi RS Bharathi பேசின ஒரு பேச்சை வந்து வன்மையா கண்டிச்சு ட்விட்டர்ல பதிவு போட்டிருக்காரு.
ம்.
RS Bharathi வந்து பேசும்போது என்ன சொன்னாருன்னா, இந்த வடகிழக்குல நாகா இன மக்கள் இருக்காங்க இல்லையா, அங்க அவங்க வந்து RN Ravi அங்க ஆளுநரா இருந்தப்ப அவர் வந்து அங்கிருந்து அடிச்சு விரட்டினாங்க.
ம். ம்.
அவங்க வந்து நாய்க்கறி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கே அவ்வளவு வீரம் இருந்துச்சுன்னா உப்பு போட்டு சாப்பிட்ற நமக்கு எவ்வளவு வீரம் இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிட்டாரு.
ம்.
இது வந்து அந்த அந்த மக்களை வந்து ரொம்ப இழிவுபடுத்துற மாதிரி ரொம்ப கேவலமா பேசினதா வந்து ஆளுநர் வந்து தன்னுடைய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
ஆமா, அந்த மக்களை மட்டும் இல்ல, ஆளுநரே ஒரு உரிமையில தான் வந்து பேசுறாரு. ஆர் என் ரவி என்ன இருந்தாலும் எதிர்கருத்தா இருந்தா கூட உங்க திராவிட பண்பாடு என்ன சொல்லி கொடுக்குது எல்லாருக்குமே, எல்லாரும் தான் எதிர்கருத்து வைக்கலாம், அவங்கள மரியாதையா நடத்தணும், சுயமரியாதை முக்கியம்னு சொல்றாங்கல்ல.
ம். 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 ம்.
பட் இவங்களே வந்து ஒருமையில பேசுறது, வந்து தரம் தாழ்ந்து பேசுறதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
ம். ஆமா, இன்னொன்னு இவங்க
இப்பதான் திமுகல ஒருத்தர் அரெஸ்ட் ஆனாரு ப்ரோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ரொம்ப தரம் தாழ்ந்து பேசிட்டாங்கன்ட்டு.
ஆமா, அவரை திரும்பியும் வந்து சேர்த்தாங்க, திரும்பியும் நீக்கினாங்க, என்ன கதைன்னு புரியல அது. ம்.
ஆமா, இப்ப கிட்டத்தட்ட அவருடைய டோன் அந்த மாதிரி தானே இருக்கு.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, அங்க வந்து நாய்க்கறி சாப்பிட்றவங்களே விரட்டி அடிச்சாங்க, நம்மளாம் சோத்துல பூ போட்டு சாப்பிடுறோம் அப்படிங்கிறாரு. அங்க இருக்க மக்கள்லாம் சோத்துல பூ போட்டு சாப்பிடுறது கிடையாது.
ம்.
என்ன வகையான ஒப்பீடு இது?
கிடையாதா?
ஆர்.எஸ் பாரதி பல சர்ச்சையில மாட்டுறாரு.
அதான் இவங்க தான் வந்து என்ன சொல்றாங்க, சாப்பாடு விஷயத்துல யாரையும் நீங்க ஒடுக்கக்கூடாது, யாரையும் வந்து இழிவா பேசக்கூடாது, உணவு சுதந்திரம் வேணும் அப்படின்னு பேசுறவங்களே இப்படி பேசுனா அது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்ல, வாக்குச்சாவடி பொறுப்பாளர்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு கூட ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்க. இந்த முக்கியமான அமைச்சர், ஓசி அமைச்சர், பல அமைச்சர்கள் இருக்காங்க, பல தலைவர்கள் இருக்காங்க திமுகவுல.
ம். ம். ஆமா. ம்.
அவங்கெல்லாம் உட்கார வச்சு எப்படி பேசணும் ஒரு கிளாஸ் எடுத்தாருன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
சுயமரியாதை, சமூக நீதி இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் கிளாஸ் எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, சமத்துவம், பெண் தானே அப்படின்லாம் பேசிருக்காங்கல்ல.
ம். ம். பேசியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு சொல்லித்தாங்க.
அவன் தான் பழம்புகள் பாயுதுன்னு சொன்ன ஆரம்பத்துல.
அந்த அம்புகள்.
திமுக ஒரே ஆக்ஷன் பிளாக்கா இருந்தா அதிமுக ஃபுல்லா காமெடி பிளாக்கா இருக்கு.
ஆமா, ஒரு எதிர்கட்சின்னு உங்களை தேர்ந்தெடுத்ததுக்கு உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்றீங்க.
ஆமா, அதுல இப்ப முன்னணியில் யாரு இருக்காருன்னா ராஜேந்திர பாலாஜி என்ன பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி அப்ஸ்காண்ட் ஆகி கொஞ்சம் வந்து நுஸ்கட் ஆகி கொஞ்சம் அமைதியா இருந்தாரு. இப்போ என்னோட இடத்த நான் வந்துட்டுனா நான் தான் நிரப்ப முடியும்னு சொல்லிட்டு இறங்கியிருக்காரு.
ஓ
என்ன சொல்றாருன்னா, விருதுநகர்ல அங்க ஒரு பூத் கமிட்டி நடந்திருக்கு மீட்டிங்.
சரி.
அதுல பேசுறப்ப அடுத்த PM ஒண்ணு எடப்பாடி பழனிசாமியா இருப்பாரு, இல்ல அவர் கை காட்டுறவரா இருப்பாருன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
இது நடக்கலைன்னா பாத்துக்கிறேன் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு.
ஓஹோ, இதுக்கு எடப்பாடியே அதுக்கு சிரிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். நான் உங்ககிட்ட கேட்டது என்ன, அடுத்த தடவை என்னை முதலமைச்சர் ஆக்குங்க அப்படின்றதுக்காக தான் கட்சியை என் கைகளை கொண்டு வந்து இவ்வளவு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பிரதமர் ஆகிறாருன்னு சொல்லிட்டு போறீங்களே அப்படின்னு அவரே சிரிப்பாரு.
ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, வருங்கால ஜனாதிபதி வாழ்க. யாரா அது கொடுத்த காசுக்கு மேல கூறியல கொய்யால.
மேல கூவுறாரு, அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காரு போல இருக்கு.
ஆமா.
ஆமா, இன்னொரு பக்கம் வந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இருக்காருல்ல, அவர் வாட்டுக்கு இன்னைக்கு ரோட்ல போயிட்டு இருந்திருக்காரு கார்ல.
ம்.
திடீர்னு அவருக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னு தெரியல, இறங்கி அங்க போயிட்டு இருந்த ஒரு ஒத்தை மாட்டு வண்டி, இந்த மாட்டு வண்டியில ஏதோ பின்னாடி உட்கார்றதுக்கு மட்டும் இருக்கு.
ம்.
அதை பார்த்தோன்னா ஒரு பழைய ஞாபகங்கள் வந்துச்சா என்னன்னு தெரியல, இறங்கி வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம்.
என்னங்க இதுல ஓட்டுறீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, எங்கெங்க பெட்ரோல் டீசல் விற்கிற விலைக்கு மாட்டு வண்டியில தான் போகணும் போல இருக்கு, திமுக அரசு வேற டீசல் விலையை வந்து குறைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாரு.
ம். எப்படி பாயிண்ட் பிடிச்சாரு பாத்தீங்கன்னா, மாட்டு வண்டியை பார்த்தவொடனே வண்டியில ஏறிட்டு ஏதாவது சொல்லணுமே தான் 4 ரூபா குறைக்கலையில, அது உண்மை 4 ரூபா அவங்க குறைக்கல.
சொல்லணுமே. ஆமா, சொல்ல சொல்ல வந்து சைட்ல அண்ணன் டிஜே வாழ்க, அண்ணன் டிஜே வாழ்க அப்படின்னு வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காரு அவரு தெருல.
ஆமா, மனசுக்குள்ள பிஜிஎம் போட்டுருப்பாரு, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
நேர்மை உண்டு அந்த மாதிரிதான் போயிட்டு இருந்தாரு நேத்து.
ஆமா.
இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணியில இப்ப இருக்காரா இல்லையா, முன்னாடி இருந்தார்.
ம்.
ஆனா ஜி.கே. வாசன் அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, தேர்தலுக்கு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி அதிமுக பிஜேபி எல்லாம் திரும்பி உட்காந்து பேசி நாங்க வந்து எங்க கூட்டணியை பத்தி முடிவு பண்ணுவோம், யாரு பிரதமர் அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து யோசிப்போம் அப்படின்னு வந்து ஜி.கே.
ம். ம். ம்.
வாசன் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ஏன்னா அவர் கொடுக்க போறது ஒரே ஒரு சீட்டு.
ஆமா,
அவர் ஏடிஎம்கேல கூட்டணியில கொடுத்தாலே ரிசல்ட்டு ரொம்ப கஷ்டம்தான்.
முடியாது.
இப்ப பிஜேபியோட போனா நிலைமை முன்னாடியே தெரியுது இல்ல.
அதான்.
அதனாலதான் என்ன சொல்றாரு அவரு, பனை மரம் தானே அவங்க சின்னம், பனை மரமா தென்னை மரமா, சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க.
என்னப்பா அதெல்லாம் யாருக்கு ஞாபகம் இருக்குங்க, யாருக்கு ஞாபகம் இருக்கு? எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் தான் அவர் தெரியுறாரு வெளியே.
பனை மரத்துக்கு வவ்வாலா, எங்க தலைவருக்கே சவாலாங்கிறாரு அவரு.
அவ்வளவுதான் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இன்னொரு பாக்குறேன், இவர் சொல்றதை பார்த்தா உண்மையாவே பிஜேபி ஏடிஎம்கே இன்னும் டைஸை வந்து முழுமையா வெட்டலன்னு நினைக்கிறேன், லைட்டா ஒட்டி வச்சிருக்காங்க.
வெட்டிட்டாங்க அவரு. இவர் சொல்லிட்டு இருக்காரு அப்படி வெளியே, வேற வழி இல்லாம.
சொல்லிட்டு இருக்காரா? ஓஹோ, அப்படி வராரு இவர் சேர்த்து வைக்கலாம் நினைக்கிறாரு போல இருக்கப்ப.
ஆமா.
சத்தீஸ்கர் மிசோரம் மாநிலங்கள்ல நாளைக்கு சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. சத்தீஸ்கர்ல 2 கட்டமா தேர்தல் நடக்குது. முதல் கட்டம் நாளைக்கு நடக்குது 20 தொகுதிகள்ல. இரண்டாவது கட்டம் நவம்பர் 17ஆம் தேதி தான் நடக்குது, 70 தொகுதிகள் நடக்குது. அதே நேரம் மிசோரம்ல ஒரே கட்டமா 40 தொகுதிகளுக்கு வந்து தேர்தல் நடக்க இருக்கு.
ஆமா.
ஸோ பரபரப்பு வந்து தொற்றிக்கிச்சு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு இது ஒரு செமிஃபைனல் மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா.
அதனால வந்து பெருத்த எதிர்பார்ப்பு இருக்கு.
மிசோரம்ல மொத்தம் 40 தொகுதி. அதுல வந்து தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புல பிஜேபி கிடைச்ச இடம் 0.
எதிர்பார்த்தது தானே. ஆல்ரெடி வந்து கூட்டணி கட்சிகள் ஏதோ வந்து பிஜேபியை ஓரம் கட்டிடணும்னு நினைச்சதாலாம் தகவல் வந்துச்சு.
ஆமா, இல்ல ஓரம் கட்டிட்டாங்க. ஏன்னா இப்ப தெலுங்கானாவுக்கு பிரச்சாரத்துக்கு போறாரு பிரதமர் மோடி, ராஜஸ்தானுக்கு போறாரு, மத்திய பிரதேசத்துக்கு போறாரு, சத்தீஸ்கர் கூட போயிருக்காரு.
ம்.
ஆனா மிசோரத்துக்கு மட்டும் வரவே கிடையாது. அங்க வந்து பாஜகவும் மிசோ தேசிய முன்னணியும் தான் வந்து கூட்டணியில் இருக்காங்க.
ஆ. ம்.
ஆனா அந்த தலைவர் சோரம் தங்க என்ன சொல்லிட்டாரு, வந்து நீங்க மணிப்பூர் கலவரத்தை சரியா நீங்க அடக்கவே கிடையாது, அதனால மோடி கூட எல்லாம் ஒரே மேடையில நான் என்னாலலாம் வந்து வாக்கு சேகரிக்க முடியாது, அவர் வேணா தனியா போட்டு நான் வேணா தனியா போய் வாக்கு சேகரிக்கிறேன்னு சொல்ல அவர் மோடி அங்க வரவே கிடையாது.
ம். ம். நிக்க முடியாது. அதாவது
வீடியோ கான்ஃபரன்ஸ்ல வாக்கு சேகரிச்சிருக்காரு.
அவருக்கு என் கூட நிக்கிறதுல பிரச்சனை கிடையாது, எனக்கு அவரோட நிக்கிறது தான் எனக்கு தான் பிரச்சனை, ஓட்டு புரியும். ஏன்னா மணிப்பூர்ல நிறைய கிறிஸ்துவ ஆலயங்கள், அந்த தேவாலயங்கள்லாம் தாக்கப்பட்டுச்சு, கிறிஸ்துவ மக்கள் அதிகம். மிசோரம்லயும் கிறிஸ்துவ மக்கள் அதிகமா இருக்காங்க, வாக்குகள் இருக்கு. அதனால இந்நேரத்துல நிக்கிறது வந்து நமக்கு தான் ஆபத்துன்னு ஒதுக்கி வச்சிட்டாங்க போல இருக்கு.
ஆமா, ஆனா மொத்தத்துல மோடி வந்து அங்க மட்டும் எப்பயுமே வந்து எலெக்ஷன்னா ரோட் ஷோ போட்டு படம் காட்டிக்கிட்டு இருப்பாரு.
ம். ம். அதானே.
ஆனா மிசோரத்துக்கு போக முடியலையே மோடினால.
போய் பயன் இல்லைன்றனால விட்டாருன்னு நினைக்கிறேன். ம்.
ஆமா, அதே மாதிரி சத்தீஸ்கர் இருக்குல்ல, எலெக்ஷன் நடக்கிற நேரமா பார்த்து ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு.
ம். ம்.
அங்க அரசியல்லையே இது ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு.
ம்.
அது காரணம் என்னன்னா, மகாதேவ் புக்குன்னு ஒரு செயலி அங்க இருக்கு. மகாதேவ் புக்குன்னு உடனே நீங்க ஏதோ புக்குன்னு நினைச்சிடாதீங்க, அது இங்க ஆன்லைன் ரம்மி மாதிரி தான் அங்க அது ஃபேமஸ்.
ஆ. ஓஹோ ஓ சரி.
நிறைய பேர் இந்த ரம்மி விளையாடி ஏமாந்து அங்க அந்த மாதிரி பிரச்சனை நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
அந்த நிறுவனருடைய இல்ல திருமணம் வெளிநாடுகளை நடத்தியிருக்காரு. எவ்வளவு செலவுனா 200 கோடி மட்டுமே செலவு பண்ணி பிரம்மாண்டமா கல்யாணத்தை வந்து நடத்தி முடிச்சிருக்காரு.
மட்டுமே. ம்.
இதை மோப்பம் முடிச்ச அமலாக்கத்துறை எதிர்கட்சிகளை மட்டும் தான் மோப்பம் முடிக்கிறாங்கன்ட்டு இல்லை, இதையும் மோப்பம் முடிச்சிருக்காங்க.
ஆ.
மோப்பம் முடிச்சு யாரு எந்தெந்த பாலிவுட் பிரபலங்கள்லாம் அந்த கல்யாணத்துக்கு போனா அவங்க வீடுகளுக்கெல்லாம் சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு.
ம். ம்.
அதெல்லாம் தாண்டி முக்கியமான புள்ளிகள் வீட்லயும் வந்து ரைட்லாம் பண்ணிருக்காங்க.
ஓகே.
அதுல ஒருத்தர் தான் ஆசிம் தாஸ்.
ம்.
இவரை வந்து இப்ப பிடிச்சி வெளிநாட்டு தப்பி போயிட்டாரு. இவரு இருந்தா கூட விசாரிக்கணும் வாங்க வாங்கன்னு பல கேள்வி அனுப்பிவிட்டுருக்காங்க.
சரி. ம்.
ஆசிம் தாஸ் என்ன பதில் அனுப்பி விட்டுருக்காருன்னா, 5 கோடி வரை இருந்து எடுத்திருக்காங்க ரொக்கமாவே ஆசிம் தாஸ் கிட்ட இருந்து.
அவர்கிட்ட இருந்து ரொக்கமா 5 கோடி. நல்ல விளையாட்டு போல இருக்கு.
அவர் என்ன சொல்லியிருக்காரு, என்னை வெளிநாடு தப்பிச்சு போக சொன்னதே சத்தீஸ்கருடைய முதல்வர் பூகேஷ் பாகல் தான்.
ம். ஆகா, பெரிய குண்டா தூக்கி போட்டிருக்காரு.
அதெல்லாம் தாண்டி அவருக்கு இது வரைக்கும் நானு 508 கோடி மட்டுமே கொடுத்துருக்கேன்.
ம்.
இந்த மாதிரி இதெல்லாம் வாக்குமூலம் வந்து கொடுத்துருக்காரு.
ம். நாளைக்கு வாக்குப்பதிவு.
நாளைக்கு வாக்குப்பதிவு இப்ப வாக்குமூலம் வந்து கொடுக்குறாங்க. பாருங்க, இவங்க வந்து லஞ்சம் வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்ப.
நான் கூட கொஞ்ச நேரம் நீங்க சொன்னோன்னே அமலாக்கத்துறை எதிர்கட்சி மட்டும் இல்லப்பா மத்த எல்லாரையும் பிடிக்கிறாங்க அப்படின்னா சரி பரவாயில்லப்பா அப்படின்னு நினைச்சிட்டேன். ஆனா எங்க புடிச்சு எங்க வந்தாங்க பாருங்க.
ஆமா, ஆனா இன்னொரு விஷயம் இருக்கு.
ம்.
இப்ப எப்படி இவங்க சிக்கினவங்களே அவங்களும் இப்ப ஆசிம் தாஸும் மாட்டுறாரு இந்த விஷயத்துல, ஆனா வாக்குமூலம் கொடுக்குறாங்க.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரி ஹிரானந்தினியும் எனக்கு பாஸ்வேர்ட்லாம் கொடுத்தாங்க, நான் தான் என்னோட இதுல அப்லோட் பண்ணேன்னு சொல்லிட்டு மஹுவா மொய்த்ராக்கு எதிராக வாக்குமூலம் கொடுக்குறாங்க.
ம். ம்.
இந்த பிளே பாத்தீங்களா நீங்க இன்னொரு சைடு இருந்து?
ஆஹா, ஏதோ நடந்துகிட்டே இருக்கு பின்னாடி இருந்து,
ஆனா இந்த அரசியல்வாதிகளை நம்ம உத்தமர்னு சொல்லிட முடியாது, எந்த கட்சியில் இருந்தாலும்.
சொல்லிட முடியாது. இது எக்ஸ்போஸ் ஆகிற நேரம் தான் நம்மளை வந்து அந்த சந்தேகத்தை எழுப்ப வைக்குது.
இஸ்ரேல் வந்து காசா மீது தாக்குதல் நடத்த தொடங்கி ஒரு மாதத்துக்கு மேலாகுது. இது வரைக்கும் 10,000 பேருக்கு மேல இறந்து போனதா சொல்றாங்க. அதுல 4500க்கும் மேற்பட்டவங்க அப்பாவி குழந்தைகள். எதுக்காக இந்த போர் நடக்குதுன்னே தெரியாமலே அவங்க வந்து கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா கூட இஸ்ரேல் அவங்களுடைய போக்கை மாத்திக்கிறதே கிடையாது. நேத்து கூட அல் மகிசி அப்படிங்கிற ஒரு அகதிகள் முகாம் மேல குண்டு வீசி ஒரு 47 பேர் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. அகதிகள் முகாம்ங்கிறது அவங்களே வந்து ரொம்ப கஷ்டத்தை ஒரு இடத்துல பாதுகாப்பா இருப்பாங்க. அங்க போய் குண்டு வீசுறது, மருத்துவமனை மேல குண்டு வீசுறது, குழந்தைகள் மேல குண்டு வீசுறதெல்லாம் என்ன போக்குன்னே தெரியல. இதுதான் ஐநாவும் தொடர்ந்து கண்டிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா கூட இஸ்ரேல் தன்னுடைய போக்கை மாத்திக்கவே இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, எல்லாரும் நீங்க போர் நிறுத்தணும்னு நீங்க சொல்றீங்க, நாங்க நிறுத்த தயாரா இருக்கோம். ஆனா ஹமாஸ் வந்து 240 பணைய கைதிகளை பிடிச்சு வச்சிருக்காங்க, அவங்கள விடுவிக்கிற வரை எங்களுடைய அந்த தாக்குதல் நடந்துகிட்டு தான் இருக்குங்கிறத சொல்றாங்க. தரை வழியாவும் போய் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, இஸ்ரேலுடைய அமைச்சர் நாங்க காசா மீது அணுகுண்டு வீசுவோங்கிறத சொன்னது மிகப்பெரிய சர்ச்சை வந்து கிளப்பி இருக்கு. இப்ப நெதன்யாகு என்ன சொல்றாருன்னா, அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் நாங்க எதுவுமே சொல்ல, சர்வதேச சட்ட திட்டத்தின்படிதான் நாங்க வந்து போர் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறார்.
இது இவங்க பண்றது சட்டத்திட்டத்தின்படி போறா.
இதெல்லாம் சட்டத்திட்டங்கள் தான் சொல்லிட்டு நெதன்யாகு வந்து சொல்றாரு, நாங்க அணுகுண்டெல்லாம் வீச போறது கிடையாது, எங்க நாட்டை காப்பாத்திதான் நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நெதன்யாகு வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரியே கிடையாது.
அதாவது எல்லாத்துலயுமே சாஃப்டா இருக்கிற ஐநாவே வந்து இந்த இதை வந்து ரொம்ப கொந்தளிச்சிட்டாங்க. ஏன்னா ஐநாவினுடைய ஊழியர்கள் நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஆம்புலன்ஸ் மேலலாம் வந்து வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, மருத்துவமனையில தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு கட்டத்துக்கு மேல இதை நாங்க அனுமதிக்க முடியாது, சும்மா சும்மா நீங்க தாக்குதல் நடத்துறத எங்களால பொறுத்து போக முடியாது, உடனடியா தாக்குதல் நிறுத்துங்க, மனிதாபிமான அடிப்படையில உதவிகள் வந்து உள்ள போறதுக்கு அனுமதிக்கணும். அது மட்டும் கிடையாது, ஹமாஸும் அந்த 240 பணைய கைதிகள் அவங்கள வந்து விடுவிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஐநா சபையும் சொல்லியிருக்காங்க. ஆனா எதையுமே இஸ்ரேல் காது கொடுத்து கேட்கிற மாதிரி தெரியல.
கல்யாணமும் பண்ணி வைக்க மாட்றாங்க, கம்பி மத்தாப்பு கேட்டாலும் வாங்கி தர மாட்றாங்க.
என்னதான் பண்றது இவங்க வச்சுக்கிட்டு?
ஏதோ உங்களை மாதிரி தெரிஞ்சாலும் இருக்கிறனாலதான் நாட்டுல கொஞ்சம் மழை பெய்யுது. அப்படியா?
ஆமா, இல்லைன்னா நிறைய பெய்யும்ல.
எத்தனை வழக்குகள் போட்டாலும் பாஜக அஞ்சாது எல் முருகன்.
இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே ஒருத்தரை வந்து எஸ்சிடிசியில பஸ்ல ஏத்திட்டீங்க.
நண்பர், இப்போ உள்ள அரசியல் கட்சிகளின் வளர்ச்சி ரொம்ப பெரிதாகவே இருக்குதுப்பா.
எதை வச்சு அப்படி சொல்ற?
ஆமா, ஊர் ஊருக்கு கொடி கம்பத்தை பாத்தீங்களா இல்லையா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ப்ரோ, யாருக்கு விருது கொடுக்கலாம்?
சொல்லுங்க ப்ரோ. விருது கொடுக்கலாம். ஆனா திமுக தான் இப்ப கொஞ்சம் நேரம் சரியில்லை. எல்லா பக்கமும் வளைச்சு வளைச்சு வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா கரெக்டு. ஒரு பக்கம் சனாதன வழக்கு வச்சு உதயநிதி நீதிபதி கிட்ட திட்டு வாங்கியிருக்காரு.
ம். ஆமா.
இன்னொரு பக்கம் பொன்முடி, இவர் எந்த நீதிபதி எதிராக வழக்கு போட்டாரு அந்த நீதிபதி கடவுள்ன்ட்டாரு, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அதுக்கு மேல இவங்க போடவே முடியாது பெட்டிஷனு அப்படின்ட்டாங்க.
ம். ம். சொல்லிட்டாரு. ஆமா. ம்.
இன்னொரு பக்கம் வந்து சேகர் பாபுமே அந்த வழக்குல வந்துடுவாரு.
ஆமா.
இன்னொரு பக்கம் ஆர்.எஸ் பாரதி, இவங்களை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பாவம் அவரே உடம்பு முடியாம தான் இருக்காரு.
ம். ம். ஸ்டாலின். ம். ஆமா.
அப்படி இருந்தா கூட அவர் தானே இவங்க எல்லாருக்கும் ஒரு தலைமை பொறுப்புல இருக்கவரு.
கரெக்டு.
அதில் எல்லாத்துக்கும் சேர்த்து ரொம்ப யோசிச்சு பார்த்தேன், அம்புகள் தான் பாயுது, எல்லா பக்கம் வந்து அம்புகள் பாயுதுங்கிற மாதிரி ஒன்று கொடுத்துடலாம்.
ம். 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 கொடுத்துருவோம்.
சிறப்பு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
ஓகே.